அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த ஆண்டு Pgtrb எழுதக்கூடிய தேர்வர்கள் பார்ட் ஏ தமிழ் தகுதி தேர்வில் கட்டாயமாக கேட்கக்கூடிய இந்த அலகிடுதல் வாய்ப்பாடை தான் நம்ம எப்படி ஈஸியாக பிரிக்கலாம் அப்படின்றத ஷார்ட்கட்டாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே டே 1 டே 2 அதாவது ஒவ்வொரு நாளும் தமிழ் தகுதி தேர்வுக்குன்னு ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் ஒதுக்குனா போதும். ஸோ அதனை பேஸ் பண்ணி கண்டிப்பாக கேட்கக்கூடிய வினாக்களை தான் நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அலகிடுதல் வாய்ப்பாடு. அலகிடுதல் வாய்ப்பாடுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது, 2 மதிப்பெண் வினா. ஸோ இப்போ இந்த அலகிடுதல் வாய்ப்பாடுக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும். வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேர் நேர் தேமா, நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். திரும்பவும் ஒரு தடவை சொல்கிறேன், அப்படியே மக்கப் பண்ணிக்கோங்க. வாய்ப்பாடை வரிசையாக சொல்ல கற்றுக்கோங்க. ஏன்னா நம்மலாம் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோன்னும் போது எதையுமே வரிசையாக படிச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஞாபகத்தில் இருக்கும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வாய்ப்பாடு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நேர் நேருன்னு இருக்கு. சப்போஸ் நேர் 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 மூன்றாவதாக ஒரு சீர் வந்து நேர் அப்படின்னு சேர்ந்து வருது அப்படின்னா இதில் ஒன்றும் கிடையாது, இதோட காய் சேர்த்துக்கணும். தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். இதுவே வந்து கடைசியாக நிறை நேர் நேர் நிறை, நிறை நேர் நிறை, நிறை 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 அப்படின்னு வருதுன்னா கனி சேர்த்துக்கணும். தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி அப்படின்னு கனி சேர்த்துக்கிட்டா போதும். அவ்வளோதான். இதுதான் அலகிடுதல் வாய்ப்பாடு. இந்த அலகிடுதல் வாய்ப்பாடை நாம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு வார்த்தையை எடுத்து அதை பிரிப்போம். அதை பிரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த வார்த்தை வந்து நேராக இருக்கணும். இப்போ நம்ம நேர் நேர் சொல்கிறோம், அதை நேர் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் குறில் தனித்து வரும், குறில் ஒற்று வரும். பாருங்கள், குறில் தனித்து அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இங்கே குறில் தனித்துனா ஒரு குறில் எழுத்து என்னது, கான்னு வச்சுக்கோங்க. இந்த கா மட்டும் தனியாக நம்ம ஒரு வார்த்தையில் இப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா இதுதான் நேர். சப்போஸ் அந்த குறில் பக்கத்தில் ஒரு ஒற்று இருக்குது, ஒற்றுன்னா ஒன்றும் இல்லைங்க, புள்ளி வச்ச எழுத்து. ஒற்று வருதுன்னா நம்ம அதையும் சேர்த்து பிரிப்போம். ஸோ அப்படி வந்தாலும் அது நேர். அடுத்தது நெடில் தனித்துனா கா, நெடில் எழுத்து மட்டும் வருது அப்படின்னா. நெடில் ஒற்று அப்படின்னா என்னதுங்க, நெடில் அதோட ஒரு ஒற்று வைத்த எழுத்து. ஸோ இது எல்லாமே நேர் சொல்லுவோம். நேர்னா பாருங்கள், இப்போ ஒற்று இல்லாமல் அந்த எழுத்தை கால்குலேட் பண்ணிங்கன்னா இதில் 1 இருக்குங்களா, இதில் 1, இது 1. அப்போ நேர்னா 1ன்னு அர்த்தம். புள்ளி வைத்த எழுத்தை கால்குலேட் பண்ணாதீங்க. இது பிரிக்கும் பொழுது இதை நான் வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக பண்ணலாம். அதே மாதிரி நிறை அப்படின்னா 2ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா இரு குறில் தனித்து, இரு குறில்னா 2 குறில் எழுத்து, க க. ஓகேங்களா? இரு குறில் ஒற்று அப்படின்னா 2 குறில் எழுத்து அதோட ஒரு ஒற்று சேர்ந்து வரும். அப்படி வந்தாலும் நிறை தான். குறில் நெடில் தனித்து, ஒரு குறில் எழுத்து ஒரு நெடில் எழுத்து. சப்போஸ் குறில் எழுத்து நெடில் எழுத்து அதோட எக்ஸ்ட்ரா என்னதுங்க, ஒரு புள்ளி வைத்த எழுத்து ஒற்று. இவ்வளோதான். இப்போ இதில் புள்ளி வைத்த எழுத்தை சேர்க்காம பார்த்தீங்கன்னா 2 வருது, 2. ஸோ இந்த மாதிரி நிறைனா 2. ஓகேங்களா? இப்போ நேர் பிரிக்கும் பொழுது 1 வரும், நிறைனா 2 வரும். ஸோ இது நம்ம பிரிக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் வந்து ஒரு திருக்குறளை எடுத்திருக்கேன். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய வார்த்தை குணம் நாடி. இதில் இருக்கக்கூடிய முதல் சொல் குணம் நாடி. ஸோ இந்த குணம் நாடியை பிரிக்கலாங்களா? நமக்கு வாய்ப்பாடு ஞாபகம் இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஒரு குறில் வந்திருக்கு, அடுத்து இன்னொரு குறில் சேர்த்துக்கலாம், அடுத்தது ஒரு ஒற்று சேர்த்துக்கலாம். அப்போ இரு குறில் ஒற்று. ஓகேங்களா? அடுத்து இதுக்கு முன்னாடி இப்போ பாருங்கள், இங்கே புள்ளி வச்சு எழுத்து இருக்குங்களா? அப்போ புள்ளி வச்சு எழுத்து எங்கே வருதோ அங்கே ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு போட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்தது முக்கியமாக புள்ளி வச்சு எழுத்து கோடு போடுற மாதிரி எங்கேயாவது நெடில் எழுத்து இருக்கான்னு பாருங்கள். நெடிலுக்கு அடுத்தது புள்ளி வச்ச எழுத்து வந்தால் அதையும் சேர்த்து கோடு போடுங்க. அப்படி வரலைன்னா அந்த நெடிலுக்கு பக்கத்தில் கோடு போட்டுறணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இருகுறில் ஒற்று அப்படின்னா என்னது? நிறை. நிறையா இருக்குது அப்படின்னா 2ன்னு ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னேன். அடுத்தது இங்கே ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. ஸோ 1. இங்கே ஒரு எழுத்து தான். ஏன்னா இந்த ஒற்றை எப்போவுமே கணக்கில் வச்சிக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன வருது? நிறை. அடுத்து ரெண்டாவது நேர், ஏன்னா 1 இருக்குது. அடுத்தது இங்கேயும் 1 தான் இருக்குது, நேர். அப்போ வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. அப்போ புளிமா போட்டுக்கோங்க.
அடுத்தது இங்கே நேர் வந்திருக்கு. நேர் வந்ததுன்னா நான் என்னன்னு சொன்னேன்? காய் சேர்த்துக்கணும். சப்போஸ் நிறை வருது அப்படின்னா நம்ம கனி சேர்த்துக்குவோம். மேக்சிமம் இங்கே என்ன தான் வருங்க? நேர் தான் வரும். ஸோ அப்போ புளி மாங்காய். புரியுதுங்களா? அடுத்த வார்த்தையை பார்க்கலாம். குற்றமும். ஸோ இப்போ குற்றமும் பார்த்தீங்கன்னா இதில் புள்ளி வச்ச எழுத்து இங்கே இருக்குது, இங்கே ஒரு புள்ளி வச்ச எழுத்து இருக்குது. ஸோ வேறு ஏதாவது பிரிக்க முடியுமான்னு பாருங்கள். குறில் ஒற்று, அவ்வளோதான். இரு குறில் ஒற்று. அப்போ இங்கே ஒரு எழுத்து இருக்குது, இங்கே ரெண்டு எழுத்து இருக்குது. அப்போ என்ன எழுதலாம்? ஒன்று வந்தால் நேர், இரண்டு வந்தால் நிறை. இப்போ வாய்ப்பாடு சொல்லுங்க பார்ப்போம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். அவ்வளோதான். ஸோ அடுத்தது ஈஸியாக பிரிக்கலாம். இப்போ இங்கே என்ன எழுத்து இருக்குது? நெடில் எழுத்து இருக்குது. ஸோ நெடில் பக்கத்தில் ஒற்று இருக்கா? இல்லை. அப்போ அந்த எழுத்தோட சேர்த்து கோடு போட்டுருங்க. இப்போ இங்கேயும் ஒன்று தான் இருக்குது, இங்கேயும் ஒன்று தான் இருக்குது. ஸோ அப்போ நேர் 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 தேமா. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அவற்றுள் எங்கே புள்ளி வச்ச எழுத்து இருக்குது? ஸோ இங்கே இர் இருக்குது, இங்கே இல் இருக்குது. ஸோ அடுத்தது பாருங்கள், இதில் ஏதாவது வேறு ஏதாவது பிரிக்க முடியுமா பாருங்கள். முடியாது. ஏன்னா வாய்ப்பாடு இருக்குது, இரு குறில் இருக்குது, ஒற்று இருக்குது. அப்போ இதில் ரெண்டு எழுத்து வருது, இதில் ஒரு எழுத்து வருது. அப்போ நிறை நேர். வாய்ப்பாடு சொல்லுங்க பார்ப்போம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. அடுத்தது மிகை நாடி. மிகை, இதில் ஏதாவது புள்ளி வச்ச எழுத்து இருக்கா? இல்லை. அடுத்தது நெடில் எழுத்து இருக்குது, இங்கே ஒரு எழுத்து இருக்குது. குறில் வந்தால் குறிலுக்கு அடுத்து நெடில் வந்துருச்சு. நெடிலுக்கு அடுத்து தான் நம்ம குறிலை சேர்க்கக்கூடாது, நெடிலுக்கு முன்னாடி நம்ம குறிலை சேர்க்கலாம். அப்போ இங்கே ரெண்டு எழுத்து, இங்கே நெடில் எழுத்து இருக்குது, அது பக்கத்தில் ஒற்று இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா அது மட்டும் கோடு போட்டுடலாம். அப்போ இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. அப்போ இரண்டு வந்தால் நிறை நேர், இன்னொன்று நேர். அப்போ நிறை நேர்னா என்னன்னு படித்தோம்? வாய்ப்பாடு சொல்கிறீங்களா? இல்லை ஏற்கனவே எழுதியிருக்கோம் புளிமா. அப்போ புளி மாங்காய், புளி மாங்காய். அடுத்து மிக்க, புள்ளி வச்ச எழுத்து இங்கே வந்துருச்சு. அப்போ என்ன வரும்? இங்கேயும் ஒன்று, இங்கேயும் ஒன்று, நேர் நேர் தேமா, நேர் நேர் தேமா. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி ஒரு திருக்குறளை எடுத்து பிரித்து பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த கடைசி வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு மட்டும் ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது என்னன்னா, நாள், மலர், காசு, பிறப்புன்னு சொல்லுவோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. கடைசி இதை மட்டும் பிரிக்கிறதுக்கு நாள், மலர், காசு, பிறப்பு. நா, ம, கா, ஃபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம காஃபி அப்படின்ட்டு. ஸோ இப்போ நாள், ஓகேங்களா? நாள் வரணும்னா இங்கே நேர் இருக்கணும். மலர் வரணும்னா நிறை இருக்கணும். காசு வரணும்னா என்னதுங்க? நேர் நேர், அதான் நேர்வு. அடுத்தது நிறை நேர் அப்படின்னா நிறைவு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாம காஃபி, நாள், மலர், காசு, பிறப்பு. நாள் வரணும் அப்படின்னா நேர் மட்டும் வந்தால் போதும். மலர் வரணும்னா நிறை மட்டும் இருந்தால் போதும். காசு வரணும்னா நேர் நேர் வந்தால் மட்டும் போதும். பிறப்பு அப்படின்னா நிறை நேர் வரணும். ஸோ இங்கே என்ன வருதுன்னு பார்ப்போமா? இது என்ன எழுத்து? குறில் எழுத்தா நெடில் எழுத்துங்களா? கோ. கோன்றது குறில், இது ஒரு குறில். அப்போ இரு குறில் ஒற்று. அப்போ இங்கே இரண்டு இருக்குது. நிறை, நான் சொல்லியிருக்கேன். நிறைன்னா என்னது? மலர். ஸோ இதுதான் முக்கியமானது. ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. நேர், நிறை, நேர்வு, நிறைவு. உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா பொறுமையாக உட்காந்து எழுதிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக புரியும். 10ஆம் வகுப்பில் கண்டிப்பாக அலகிடுதல் வாய்ப்பாடுன்னு ஒரு 2 கொடுத்துருக்காங்க. அந்த எடுத்துக்காட்டை நீங்கள் பிரித்து பாருங்கள். நீங்கள் கரெக்டாக ஈஸியாக பிரிக்கிறீங்களான்னு பார்க்கலாம். All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.